அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம தைப்பூசமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. 11 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும். நிச்சயமா இந்த வருஷம் ஃபுல்லாவே பணமழை உங்க வீட்டுல பொழியும்னே சொல்லலாம். நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தீராத கடன் பிரச்சனை இருக்கு. இந்த கடன் பிரச்சனையினால நிம்மதி இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஏதாவது சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்லுங்கக்கான்னு சொல்லி நிறைய பேரு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளோட சேர்த்து இந்த மொபைல் வால்பேப்பர் பரிகாரத்தையும் நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு தைப்பூசமும் இருக்கு. இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த அமைப்பு தான் 11 வருஷங்களுக்கு அப்புறமா நமக்கு நாளைய நாள்ல இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முருகப்பெருமானோட அருளால கோடி செல்வம் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு நாளைய நாள்ல வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை பத்தியும், அதே மாதிரி நாளைய நாள்ல இந்த 6 பொருட்களை ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி பூஜை அறையில வச்சாலே போதும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும், தன தானியங்கள் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைச்சு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நாம சொல்ல வேண்டிய அஃபர்மேஷனை பத்தி சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். அடுத்ததா மூணாவது பரிகாரம் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நம்ம கையில வரைய வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலை பத்தியும் சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற 3 பரிகாரங்களையும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் மட்டும் நீங்க உங்க வீட்டுல இருந்தா செய்யுங்க. மத்தபடி மத்த 2 பரிகாரங்களும் யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். வாங்க, அந்த முதல் பரிகாரம் முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில கண்ணு முழிச்சோன்னா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த அஃபர்மேஷனை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. சரி, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை, என் வாழ்க்கையில் செல்வமும் வெற்றியும் மலரட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை, என் வாழ்க்கையில் செல்வமும் வெற்றியும் மலரட்டும். இந்த அஃபர்மேஷனை நாளைக்கு காலையில 6 முறை நீங்க சொல்லுங்க. 6 டைம் சொல்லி முடிச்சுட்டு எப்பயும் போல உங்க வேலைய பார்க்கலாம். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு நல்ல நாள், விசேஷ நாள், சக்தி வாய்ந்த நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொதுவா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாம டெய்லி குளிக்கும் போது நம்ம உடம்புல வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம உடம்போட சூடும் சமநிலைப்படும். இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த நாட்கள்ல ஒரு சில தாந்திரிக பொருட்களை இப்படிப்பட்ட குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம சேர்த்துக்கும் போது இது மூலமா நம்ம ஆறா சுத்தமாகும், நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஆறா சுத்தமாவும் ஸ்ட்ராங்காவும் இருந்ததுன்னா நம்மளை தேடி நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். கெட்ட விஷயம் ஒண்ணு கூட நம்ம பக்கத்துல வரவே வராது. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்வும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்றீங்க.
அந்த வகையில நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தைப்பூச திருநாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய பொருளை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சந்தனம் இருந்தாலே போதுமானது. நாளைக்கு நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, ஒரு துளி அளவுக்கு சந்தனத்தை சேர்த்துக்கோங்க. நல்ல சுத்தமான சந்தனம் உங்களுக்கு கிடைக்கும்னா அதை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சந்தனத்தை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலால, அதாவது ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கரால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஷட்கோணத்தை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஷட்கோணத்தை தான் நாம ஸ்டார்னு சொல்றோம். இந்த ஷட்கோணம் சிம்பல் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம சிவனையும் சக்தியையும் குறிக்கக்கூடியது. இந்த ஷட்கோண சிம்பலை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்ல ரிசல்ட்டை உடனடியா நமக்கு கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல். நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சிட்டிகை சந்தனத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஷட்கோணத்தை நான் சொன்ன மாதிரி வரைஞ்சுக்கோங்க. இங்க நமக்கு எந்த ஒரு பேனாவும் நாம யூஸ் பண்ண போறது கிடையாது, எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது. உங்க வலது கை ஆள்காட்டி விரல் தான் நமக்கு பேனா, அந்த தண்ணீரோட மேற்பரப்பு தான் நமக்கு பேப்பர். சரி, இப்படி தண்ணீர்ல இந்த ஷட்கோணம் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை எடுத்து உங்க தலைக்கு தண்ணி ஊத்தி நீங்க குளிங்க. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் நீங்க குளிக்கலாம். சப்போஸ் நீங்க உடம்புக்கு குளிக்க போறீங்கன்னா முதல்ல தண்ணீரை எடுத்து உங்க தலையில 3 முறை தெளிச்சுக்கிட்டு வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தையை சொல்லிட்டு இந்த தண்ணீரை உங்க உடம்புக்கு ஊத்தி நீங்க குளிங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா நாளைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி ஒண்ணு நீங்க குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். முகம் கை கால் கழுவுற மாதிரி இருந்தாலும் நீங்க தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முகம் கை காலை கழுவுங்க. நிச்சயமா மேஜிக் போல உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால நாளைய நாள்ல தவறாம இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சரி, அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாளைய நாள்ல நம்ம கையில வரைய வேண்டிய பவர்ஃபுல்லான சிம்பலை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நாளைய நாள்ல இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நீங்க செய்யறதுக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட இந்த சிம்பலை உங்க கையில தாராளமா வரைஞ்சுக்கலாம். இப்படி வரையறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை, அதாவது வேல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி வரைஞ்சுக்கோங்க. கட்டாயமா அந்த சிம்பலுக்கு மேல ஒரு சர்க்கிள் போடணும். அதே மாதிரி அந்த சிம்பலுக்கு கீழே பாத்தீங்கன்னா 5 புள்ளிகள் இருக்கும். இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த சிம்பல் நாளைக்கு வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க.
அப்படி இல்லைன்னா 2-3 மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நீங்களும் செய்யலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான 3 பரிகாரங்களையும் நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில உடனடியா ஏற்படும். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.